தளபதி ஆட்சிக்கு வராமலேயே 234 தொகுதிகளையும் இப்படி ஒரு விஷயத்தை செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. சோ தளபதி அப்படி என்ன செய்ய போறாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் கட்சியோட அடிமட்ட கட்டமைப்பை வலுப்படுத்த தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வராரு. தமிழகம் முழுவதும் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்கும் இலக்கை எட்டும் நோக்கில் புதிய வியூகத்தை வகுத்து களப்பணியை தளபதி முடுக்கிவிட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளர்களை தளபதி தற்போது நியமித்துள்ளார். இந்த நிலையில் பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் சில முக்கிய உத்தரவுகளை தளபதி பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தவெக நிர்வாகிகள் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சென்று கட்சியின் கொள்கைகள் மற்றும் நோக்கங்கள் குறித்து பிரச்சாரம் செய்ய வேண்டும். முந்தைய அதிமுக மற்றும் தற்போதைய திமுக ஆட்சியின் குறைகள் மற்றும் அவலங்களை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். இதுவரை எந்த அரசியல்வாதிகளும் செல்லாத குக்கிராமங்கள் மற்றும் பின்தங்கிய பகுதிகளுக்கு சென்று அங்குள்ள மக்களின் பிரச்சனைகளை கண்டறிய வேண்டும். அப்படி கிராமப்புறங்களில் ஏதேனும் முக்கிய கோரிக்கைகள் இருந்தால் அவற்றை உடனடியாக நிறைவேற்ற தேவையான நிதி உதவிகளை தர விஜய் தயாராக இருப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளார். விஜயின் இந்த உத்தரவுகளால் தவெக தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் களப்பணியில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. தளபதியின் இந்த வியூகம் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் மக்களை நேரடியாக சந்திக்கும் வாய்ப்பையும் வழங்குகிறது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே தளபதி மக்கள் குறைகளை தீர்க்க நினைக்கிறார். ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி மனிதர் செய்ய நினைக்கிறார். எனவே 234 தொகுதிகளிலும் சொந்த காசில் குறை தீர்ப்பு முகாமை நடத்த தளபதி திட்டமிட்டுள்ளார். தளபதியோட இந்த முயற்சி தமிழக அரசியல் களத்துல எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.